Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 19/8/2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி வின்வின் லாட்ரியில் W783வது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இந்த நம்பரும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க, 783 கொஞ்சம் மனசில் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18/8/2024 வந்து பார்த்தீங்க ரிசல்ட்டு 782 அடிச்சிருக்காங்க. 48 67 82, அதில் 782 3 டிஜிட் நம்பர்ஸ் அடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு கெஸிங், அருமையான கெஸிங் தான் அடிச்சிருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கமெண்ட்ஸில் வந்து என்ன கெஸ் கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேங்கிறத ஒரு கிளான்ஸ் உள்ள பார்த்துட்டு வரலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே வந்துட்டு 782 நண்பர்களே, 7 2 பார்த்தீங்கன்னா ஒரே போர்டில் நம்ம கொடுத்துட்டோம். இருந்தாலும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் என்னென்ன நம்பர் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு 7 வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7, இங்கே வந்து பார்த்தீங்க 8, பி போர்டில் தான் 8 அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் 2 அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை கனெக்ட் பண்ணி கொடுத்தாலே போதும், நமக்கு வந்து அழகாக பாஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 786 இந்த மாதிரி மிக்சிங் பண்ணும்போது இதுலேருந்து ஒரு நம்பர் செலக்ட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னா 786 வந்து இம்பார்ட்டன்ட் நான் சொல்லியிருந்தேன். வீடியோ பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும் 786ன்னு சொல்லிட்டு. அப்போ 7 8ம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபியில் வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரு நல்ல ஒரு கெஸிங் தான், நல்ல ஒரு நம்பர் தான். மறக்காமல் இந்த மாதிரி நம்பர் தான் வந்து கலெக்ஷனில் வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் நிறைய நம்பர் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னீங்க. ரெண்டே ரெண்டு நம்பர் தான் கொடுத்தேன். ரெண்டு நம்பருமே அழகாக 100% பாஸ் ஆகி கொடுத்துருக்கோம் ஆல் போர்டில். ஸோ ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம். நம்ம அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே அமிர்தர் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 02ங்க, 2 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. முத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 785ங்க. 785 வந்து நல்ல ஒரு கெஸ் கொடுத்துருக்காரு. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி ஏ போர்டும் பி போர்டும் வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர், நல்ல ஒரு கெஸிங் தான். அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். நாகராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 742 கொடுத்துருக்காங்க. ஏவும் சியும் வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க, ஏசி பாஸுங்க. ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டு 8 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தரணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 2ம் 7ம் கொடுத்துருக்காருங்க. ரெண்டு நம்பருமே பாஸுங்க. Super AC pass.
அதே மாதிரி கேடிஎம் லவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 வந்து ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. 7 அழகாக பாஸ் ஆகிருக்கு. குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 2 82ங்க. சூப்பருங்க. உண்மையாலுமே பிசி கேரண்டி கொடுத்துருக்காருங்க குணாம்சி அவர்கள். சூப்பர், நல்ல அருமையான கெஸ்ஸிங் நண்பா. Super, thanks for your comments. Mani studio வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 8 2 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி யோகப்பன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 1, செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் 2 6 5 கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 2 பாஸ் ஆயிருக்கு. சரி, கே செந்தில் வந்து பார்த்தீங்கன்னா 09. அஜித் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் 5, சி போர்டுக்கு 2 கொடுத்துருக்காருங்க. சி போர்டு அழகாக 2 பாஸ் ஆயிருக்குங்க. சூப்பர், நல்ல ஒரு கமாண்டு. அதே மாதிரி ராஜகுரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் 8 கொடுத்துருக்காருங்க. 6 8 6 8 பாஸ் ஆகிருக்கு. நிவாஸ் கேமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 789ங்க. உண்மையாலுமே 789 782ஆக கொடுத்துருந்தாருன்னா அழகாக 100% பாஸ் தான். இருந்தாலும் ஏபி வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப thanks. Murugesan வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சி போர்டுக்கு 2 யூஸ் பண்ணியிருக்காருங்க. சி போர்டில் வந்து 2 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 017 கொடுத்துருக்காருங்க. பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 40 395 கொடுத்துருக்காங்க. குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 7 2 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. Super, all board pass. Smiling flower garden வந்து பார்த்தீங்க அப்படின்னா 65 56 கொடுத்துருக்காருங்க. கருப்பையா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் 5 6 2 கொடுத்துருக்காருங்க. 2 ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. கார்த்திக் எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 சி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்போ ஏ சி பிசி வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஸ்ரீனி எஸ்பிஎன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 043 கொடுத்துருக்காங்க. அடுத்து குமார் மலர் வந்து பார்த்தீங்கன்னா 37 கொடுத்துருக்காங்க. பிரமோத் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 09 கொடுத்துருக்காங்க. 069 அதோட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. முத்தமிழ் செல்வன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 640 கொடுத்துருக்காங்க. கருப்பையா கருப்பு ஒயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு வெள்ளை வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 8 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. 08ல் 8 பாஸ் ஆயிருக்கு. என்எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 564 கொடுத்துருக்காருங்க. ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா 593. கீர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி தமிழழகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாய்ன்னு சொல்லியிருக்கார். Thanks friends, thanks for your highs. Pandiarajan வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 0960 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 512ல் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு அழகாக பாஸ் ஆகிருக்கு. Thanks friend. Angamuthu பார்த்தீங்கன்னாக்கா 985ங்க. பி போர்டில் 8 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். முருகேஷ் சுகன்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 149. அபீர் வந்து பார்த்தீங்கன்னா 87ங்க. 8 7 அழகாக பாஸ் ஆகிருக்கு போர்டில். செல்வநாயகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டுக்கு 8 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 5 4 5 கொடுத்துருக்காருங்க. அதில் 7 வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 டிஜிட்டில் 7 வந்து பாஸ் ஆகிருக்கு. அன்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கும் 4 டிஜிட்டில் பாஸ் ஆகிருக்கு. ஆர் முத்துக்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 1 8 5 கொடுத்துருக்காருங்க. 7 8 பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி வீரசேகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 652 கொடுத்துருக்காருங்க. 2 சி போர்டில் பாஸ். செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 நம்பர் கொடுத்துருக்காரு. செந்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நல்ல வின்னிங் கொடுத்துருக்காரு. சிவகுமார் சிவா வந்து கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குணாம்சி, காஜாபாய், இவங்க கோயாமணி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி மைதீன் இவங்கெல்லாம் வந்து டெய்லி நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. உண்மையிலே செந்தில்குமார் அன்றைக்கி வின்னிங் கமெண்ட் கொடுத்து வின்னிங் கொடுத்துருந்தார். அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரோட 2 நம்பரையும் காம்பினேட் பண்ணோன்னா அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. 8 7 2 இங்கேருந்து எடுத்து 2 எடுத்து 3க்கு பதிலாக 2 எடுத்து பாக்ஸ் நம்பராக இருந்ததுன்னா கண்டிப்பாக 100% பாஸ் ஆகியிருந்திருக்கும். நல்ல ஒரு அருமையான கெஸ்ஸிங் தான் கொடுக்குறார். Thanks friend. அதே மாதிரி ஜல்லிக்கட்டு பாரம்பரியம் வந்து பார்த்தீங்கன்னா 9 6 கொடுத்துருக்காங்க. கங்காதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 0 1 2 கொடுத்துருக்காங்க. 512 312ங்க கேரண்டியாக கொடுத்துருக்கார். சி போர்டுக்கு 2 அழகாக பாஸ் ஆகிருக்கு. ஏழையின் இதயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக கொடுத்துருக்காருங்க. 2 சி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். Thanks friend. Arjunan Govindaraj வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 1 கொடுத்துருக்காங்க. சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க போர்டில் 517 கொடுத்துருக்காங்க. 7 பாஸ் ஆகிருக்கு. செல்வராஜ் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா 485 பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. டெக் மயிலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 864ங்க, 64 கொடுத்துருக்காங்க. 8 வந்து பாஸ் ஆகிருக்கு. ஆனால் பி போர்டுக்கு பாஸ் ஆகிருக்கு. கதிர்வேல் வந்து பார்த்தீங்கன்னா 874 கொடுத்துருக்காருங்க. 804க்கு பதிலாக 2 கொடுத்துருந்தாங்கனாக்கா அழகாக பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆகிருக்கும். So thanks Kathirvel friend, thanks for your comments friends. எல்லாத்துக்குமே ரொம்பவே நன்றி. நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கிறீங்க, நல்ல சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக மேலும் மேலும் நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள், நமக்கு நல்லா பூஸ்டப்பாக இருக்குங்கிறத சொல்லிட்டு கமெண்ட் கொடுத்த அதை அனைத்து அன்பு உள்ளவங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் கொடுத்த 3 நம்பர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட 2 நம்பர் இல்லை ஒரு நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகி கொடுத்துட்ருக்கிறீங்க. நண்பே thanks friends, thanks for your comments. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணிங்கன்னா தான் அங்கேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கனால தான் நல்ல நல்ல ரிசல்ட் கிடச்சிட்டு இருக்கு. மறக்காமல் நீங்களும் கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு அடுத்து இன்றைக்கி என்ன பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்ன கால்குலேஷன் வருங்கிறத ஒரு கிளான்ஸ் உள்ள பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி கணக்குப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி A and B and C நம்பர்ஸில் இன்றைக்கி நம்மளோட கருத்து கணக்கெடுப்பு வரதை பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டுக்கு 5ம் 7ம் வரதுக்குண்டான வாய்ப்பும், பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 4 வரதுக்குண்டான வாய்ப்பும், சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க 9 1 வரதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது நண்பர்களே. இதில் பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க 6க்கும் 8க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸை வந்து கேர்ஃபுல்லாக கொஞ்சம் வாட்ச் பண்ணிங்க. இது வந்து என்னோட கணக்கு வழக்கில் இருக்க நம்பர். உங்களோட கணக்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இதுலேருந்து நம்ம கெஸ் பண்ணி 3 டிஜிட் நம்பர்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷனில் எடுத்து போடுறது தான். இது உங்களோட கால்குலேஷன் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனாக்கா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க நண்பர்களே. மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த மாதிரி இது வந்துச்சுன்னு உங்கள் கணக்கு வழக்குலையும் நான் கொடுக்குற நம்பர் வந்துச்சுன்னு சொன்னாக்க எஸ்ன்னு கொடுத்துட்டு அது என்ன நம்பரோ அந்த நம்பரை கீழே கமெண்டில் கொடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னாலும் நோன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. உங்களோட நம்பர் எனக்கு முக்கியமாக இருக்கும், அதனால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டிஜிட் மிக்சிங்கில் என்ன நம்பர்ஸ் வந்து சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 529, 741, 248, 916, 645, 933, 861, 108, 119, 367 நண்பர்களே. ஸோ இதுக்குள்ளே இன்றைக்கி அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து எது பெஸ்ட்டு எது சொல்கிறதுக்கு உண்டான இது இல்லை. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைனில் இருக்கிற எல்லா நம்பரையுமே பெஸ்ட் நம்பராக தான் நான் சொல்லுவேன். ஸோ இதிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கூட நம்ம காம்பினேட் பண்ணி பண்ணலாம். இதில் வந்து காம்பினேஷன் பண்ணுறதுக்கு பெரிய விஷயங்கள் ஒன்றும் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 1 6 கொடுத்துருக்கோம். இங்கே 6 1 டாமினேட் பண்ணியிருக்கு. இங்கே 9 1 காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே 6 காம்பினேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 6 4ங்கிறது காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனில் வர அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 1 9ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நிறைய வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் ஆல் போர்ட்லேயும் இந்த நம்பர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் தான். இந்த நம்பரில் எது எடுத்து சூஸ் பண்ணாலும் அதில் 1ஓ 2ஓ நம்பர் எடுத்துகிட்டு அதை பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் ஆகலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வர நம்பர் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க நண்பர்களே. ஸோ உங்களுக்கு 3 டிஜிட் நம்பர்ஸ் என்ன நம்பராக இருந்தாலும் கமெண்டில் கொடுங்க. நம்ம எதாக இருந்தாலும் பார்த்து நம்ம நாளைக்கு வந்து ரிசல்ட்டில் சொல்லுவோம். நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கெஸிங் நம்பர்ஸ் நம்ம சொன்னோம் அப்படின்னாக்கா அதுலேருந்து நல்ல ரிசல்ட் எடுக்க முடியுங்கிறதுனால கண்டிப்பாக கமெண்ட் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இந்த ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது வந்து ஒரு கேரண்டி நம்பர். ஸோ இதுலேருந்து நமக்கு பாஸ் ஆச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக கேரண்டியாக ஒரு சான்சஸ் கிடைக்கும். ஸோ அந்த சான்சஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு 52 74 24 91, 45 33 61 18 19 37 நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே நம்மளோட கணக்கு வழக்கில் இருக்கிறது மட்டும்தான். இது எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கணக்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. இதில் வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க ஸோ இந்த 5 நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இம்பார்ட்டன்ட் நான் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் ஒன்னோட காம்பினேஷன் வர நம்பர்ஸ் கண்டிப்பாக எல்லாமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். ஸோ இந்த மாதிரி ரிசல்ட் அமைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது உங்கள் நம்பரில் கருத்தில் வச்சுக்கோங்க. உன்னோட டாமினேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களே, உங்களுக்கு வர நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர் இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்க பவர் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 344 091 750 தான் இன்றைக்கி வந்து எனக்கு பவர் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு வர்ற பவர் நம்பர் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க என்ன நம்பர் வந்தாலும் அந்த நம்பரை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 750 இதில் எனக்கு பிடிச்ச ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த நம்பர் நான் செலக்டிவாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 091 இந்த ரெண்டு நம்பர் நான் செலக்டிவ் நம்பர்ஸாக நான் கொடுப்பேன். பவர் நம்பர்லேயே இந்த ரெண்டும் செலக்டிவ் நம்பர்ஸ். உங்களுக்கு வர நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். இது என்னோட கணக்கில் இருக்கிறது, உங்களோட கணக்கு வழக்கு கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ் நம்ம கொடுக்க போகிறோம். கேலண்டர் கெஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் 19/8/2024 இதோட கணக்குப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 198 0 80 808 942 நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்னோட கால்குலேஷன் படி எனக்கு பிடிச்ச நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோன்னாக்க இந்த நம்பர் தான் நான் கொடுக்குறேன், 198 கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த நம்பர் பிடிக்கும்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். என்னோட நம்பரை வந்து எடுத்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடலாம். அது இல்லாமல் உங்களோட நம்பர்ஸ், யுவர்ஸ் நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று அழகாக 2 நம்பர் கொடுத்தோம், ரெண்டுமே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி 3 நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த 2 நம்பருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். 1 9 அது கூட வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொன்னாக்க 7க்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதிலேருந்தே ரிசல்ட் நமக்கு வரலாம். 197 இல்லை வந்து பார்த்தீங்கன்னா 791 இல்லை 719 வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டைட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்க 783 இருக்குங்க நண்பர்களே. ஸோ போன வாரம் இதுக்கு முன்னாடி நாள் பார்த்தீங்க அப்படின்னாக்க இதே மாதிரி தான் அடிச்சது. 773 முன்னாடி இருக்க நம்பர் 732 வந்திருக்கு, 782 வந்திருக்குங்கிற மாதிரி இன்றைக்கும் அதே மாதிரி சான்சஸ் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுலேருந்து கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 7 8 3 இந்த நம்பரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். ஸோ அதனால் இதையும் மனசில் வச்சு கருத்தில் வச்சுக்கோங்க நண்பர்களே. கண்டிப்பாக சான்சஸ் நிறையவே இருக்குது அப்படிங்கிற சொல்லிட்டு best of luck for all, best of luck நண்பர்களே. இந்நாள் பொன்னாளாக நீ வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.